வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு கும்பம் ராசி அன்பர்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை வேலை, தொழில், பணம், காதல், திருமணம், குடும்பம், கல்வி, ஆரோக்கியம் என அனைத்து அம்சங்களோடும் இப்போது விரிவாக பார்க்கலாம். வருடத்தின் முக்கிய கிரக நிலைகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சனி பகவான் கும்ப ராசியின் அதிபதி, குரு, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் பாதிப்பு கும்பம் ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக அமையும். புதுமை, மாற்றம், சமூக தொடர்புகள் இந்த ஆண்டின் முக்கிய அம்சங்களாக இருக்கும். வேலை மற்றும் தொழில். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு எல் வேலை மற்றும் தொழிலில் புதிய பாதைகள் திறக்கும் ஆண்டு. வேலை மாற்றம் அல்லது புதிய பொறுப்புகள். தொழில்நுட்பம், ஐடி, ஆராய்ச்சி, சமூக சேவை துறைகளில் முன்னேற்றம். தொழில் செய்பவர்களுக்கு புதுமையான யோசனைகள் வெற்றி தரும். கூட்டுத் தொழிலில் ஒப்பந்தங்களை கவனமாக வாசிக்க வேண்டும். ஏப்ரல் ஆகஸ்ட் காலகட்டம் வேலை விஷயங்களில் சாதகமானது. பணம் மற்றும் பொருளாதாரம். பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகளுடன் முன்னேற்றம் காணப்படும். வருமானம் சீராக வரும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். சேமிப்பு பழக்கம் அவசியம். நீண்டகால முதலீடுகள் நல்ல பலன் தரும். செப்டம்பர் பிறகு பண நிலை நிலைத்தன்மை பெறும். காதல் என் திருமணம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு உறவுகளில் தெளிவும் சோதனையும் நிறைந்த ஆண்டு. காதல் உறவுகளில் வெளிப்படைத்தன்மை அவசியம். திருமண பேச்சுகள் தாமதமாகினாலும் உறுதியான முடிவு கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு புரிதல் அதிகரிக்கும். நண்பர்களின் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. குடும்ப வாழ்க்கை. குடும்பத்தில் மாற்றங்களும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். பெற்றோர் நலனில் கவனம். வீட்டு மாற்றம் அல்லது புதுப்பிப்பு யோகம். குடும்ப ஒற்றுமையை பேணுதல் முக்கியம். கல்வி அண்ட் போட்டித் தேர்வுகள். மாணவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு புதுமை மற்றும் முயற்சி வெற்றி தரும் ஆண்டு. அறிவியல், தொழில்நுட்பம், சமூக அறிவியல் துறைகளில் முன்னேற்றம். போட்டித் தேர்வுகளில் மெதுவான ஆனால் உறுதியான வளர்ச்சி. வெளிநாடு கல்வி வாய்ப்பு. ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் மனநலம் முக்கிய பங்கு வகிக்கும். மன அழுத்தம், தூக்கமின்மை ஏற்படலாம். நரம்பு மற்றும் இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனம். யோகா, தியானம் நல்ல பலன் தரும். கும்பம் ராசிக்கான பரிகாரம்: சனி பகவான் வழிபாடு, நீல அல்லது கருப்பு மலர்கள் அர்ப்பணம், எள் தீபம் ஏற்றுதல், ஏழைகளுக்கு அன்னதானம். முக்கிய ஆலோசனை: இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கும்பம் ராசிக்காரர்கள் புதுமையை பயன்படுத்தி நிதானமாக முடிவெடுத்து உறவுகளில் வெளிப்படையாக நடந்தால் இந்த ஆண்டு முன்னேற்றம் மற்றும் மாற்றங்கள் நிறைந்த ஆண்டாக அமையும். இருபத்து ஆறு கும்பம் ராசி உங்களுக்கு புதிய வாய்ப்புகள், சிந்தனை வளர்ச்சி, வாழ்க்கை மாற்றங்கள் அளிக்கும் ஆண்டாக அமையட்டும். இந்த பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.